KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 22/9/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. ஒரு செவலை மாடு, மூணாம் ஈத்து மாடு வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்லா மான்குட்டியாக இருக்கக்கூடிய மயில கிடாரி கன்றுகள் 2 கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு மயில காலக்கன்று நல்லா தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு விலை நிலவரத்தை கேட்டுக்குங்க, மற்ற விவரங்களை கேட்டுக்குங்க. ஒவ்வொன்றா வண்டியிலேருந்து இறக்கி தெளிவான விளக்கம் மற்றும் விவரங்கள் சொல்கிறோம், விலை நிலவரத்தையும் சொல்கிறோமுங்க. எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பர் சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டுருக்கோம் அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கூப்பிடுங்க. நம்ம ஃபார்ம் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காபரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துல வந்து இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நம்ம முதல் விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு கன்று போட்டு ரெண்டாவது கன்று போட்டுங்க. மூணாவது கன்று வயிற்றுக்குள்ளே இப்போ 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு வந்து நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. பின்மடி நல்லா வந்ததை கன்று போடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்து மாடுங்க. பல் கடை முளைப்பு. தற்போது 9 மாதம் சினைங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறது எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நல்ல முறையாக கறக்கூடிய மாடுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, நல்லா தவிடு அடர்த்தி வேணும் எடுத்துக்கிறதுக்கு, நல்லா மேய்ச்சல் கண்டிஷன், நல்லா வாய்க்கடிசை மேயறதுக்கு உண்டான எல்லா பொறுப்போடும் இருக்கக்கூடிய மாடுங்க. செவலை மாடு. இன்னும் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இதெல்லாம் வந்து இன்னும் உள்ளே வந்து சேரும்போது வந்து நம்மளுக்கு வட்ட கொம்பாக நல்லா கூடி வர மாதிரி நல்ல முறையாக வந்து சேர்ந்துருங்க. மாடு நல்லா ரட்டத்திமிழ் அமைப்புங்க. அருந்த ஆடையில் இருக்குது. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. வால் நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குதுங்க. குணவனத்தில் சாதுவான குணவனம் இருக்குதுங்க. மாடு நிமிர்ந்து நின்றுதுன்னா நல்லா குதிரை குட்டியாட்டக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபோர்ஸு, நல்ல டெம்பரான உடம்புலைங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தமாக இருக்கக்கூடிய மாடுங்க. வயது மூணாவது ஈத்துங்க. 9 மாதம் சினை. இன்னும் கன்று போடுறதுக்கு 10 நாள் ஆகும். நல்ல மாடுங்க. நல்லா நெட்டு நீளத்தில் நல்ல தெளிவான மாடு. அதே மாதிரி இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு சினை மாடாக இருக்குது அப்படிங்கிறது சந்தேகம் யாருக்கும் வேண்டியது இல்லைங்க. ஏன்னா நல்ல முறையாக ரெண்டு காங்கேயத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச இடத்துல ரெண்டு ஈத்தை கறந்துட்டு இருந்த மாடு. கறவை காலணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி இன்னுமே நல்லா படர்மடியாக பின்மடி நல்லா வந்து தான் கன்று போடுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கொம்புகள் கூடி வரும்போது இன்னும் மாடு பார்க்குறதுக்கு நல்ல அழகு லட்சணத்தில் அடுத்த ஈத்தில் சிறந்த மாடாக வந்து சேர்ந்துருமுங்க. 9 மாதம் சினை, மூணாவது ஈத்து, இன்னொரு 10 நாளில் கன்று போட்டுக்கும். கறவை நேரம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. கண்ணுக்கு போக 2.5 லிட்டர் பால் கறக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வால் நல்லா நிலங்கொட்டுற அளவுக்கு இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சுழிகள் கிடையாது. நல்ல வாய் கடிச்சு, தெளிவான வாய் கடிச்சுங்க. வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா தட்டு நம்ம கையில் எடுத்து கொடுத்தோம்னா அப்படியே மடித்து பிடிச்சி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா சாதுவான குணம் இருக்குது. மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த படபடப்பு கிடையாதுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் வந்தது நல்லா இயல்பாக இருக்கக்கூடிய மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் மடிகாம்பு தொட்டு நீவறதுக்கு டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீவி கொடுத்து நல்ல முறையாக பழக்கத்தில் இருந்த மாடு, எந்த தொந்தரவும் இருக்காது. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறோம். நல்ல 1 இன்ச்சு விரல் கேப்பில் இருக்கக்கூடிய மடிகாம்புங்க. மாடு முழு மடி வரும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு பவராக இருக்குங்க. வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்கியிருக்கிறோமுங்க. ஏன்னா எந்த மாடுமே இந்த அளவுக்கு வந்து வண்டியிலேருந்து இறங்குனதையும் மடிகாம்பை தொடுறதுக்கோ இல்லை உடம்புல கை வச்சு நீவறதுக்கு எல்லா மாடுகளும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்காது. ஒரு சில மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாள் ஆகும். இந்த மாடு இருந்த இடத்துலையும் நல்ல குணகுணமாக இருந்திருக்குது. அதே மாதிரி நம்ம இடத்துலையும் வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க. இந்த உடம்புல வந்து பார்த்திங்கன்னா பழைய அம்மை பொட்டுகள் அப்படிங்கிறது அங்கங்கே தென்படுங்க. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகும்போது சுத்தமாகவே மாட்டில் தெரியாத அளவுக்கு மறைஞ்சிக்கும். நல்லா நைஸ் குவாலிட்டி. ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டரு 6 லிட்டர் பால் வேணும்னா எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 57,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவது பதிவில் பார்க்குறதுங்க. நல்ல டெம்பருங்க, நல்ல ஃபோர்ஸு படபடப்பு இருக்கக்கூடிய கன்று. பின்மாட்டில் பேக் போர்ஷனில் நல்ல டாப்பான பின்மாடுங்க. கால் கருப்பு கீழேருந்து கீழே மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு. பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வால் அடக்கம். அதே மாதிரி நல்லா புறவு ஏற்றம், அது வால் சன்னம் உருட்டு வாலில் தாடக்குடி இல்லாமல், களைப்பு சுழிகள் குறைபாடுகள் இல்லாமல், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக, காய்கள் 2 காய்கள் தெளிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு மயில கன்று, காலை கண்ணுங்க. கண்ணுக்கு வயது 10 to 11 மாதம் இருக்கும். நல்ல கருக்கா மயிலையில் ரடத்து மலை அமைப்பில் பின்மாட்டில் வால் சன்னத்தில் நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று. உடம்பு கட்டில் நல்ல உடம்பு கட்டாக வரக்கூடிய கன்றுங்க. பேக் போர்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காளைக்கு நல்ல தெளிவான அழகு லட்சணத்தில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு இருக்குது. நல்ல கால் கருப்பு, முதுகில் நல்லா கருவண்ணி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வயது அப்படிங்கிறது 10 to 11 மாதம்ங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு 11 குடி வருங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்க அப்படின்னா 24,500 ரூபா சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
விற்பனை வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக பார்த்துருக்கிறது நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல பால் மேலே வரக்கூடிய கன்று. நல்ல மான் குட்டியாட்ட கொம்பு, தலை, காது, கண்ணாமூலி, கை கால் ஊக்கத்தில்லைங்க. நல்லா வாழை இறக்கத்தில் ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய கன்று. ஒரு மயிலக்கன்று, பால் மேலேயே வரக்கூடிய கன்றுங்க. கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி சுழி தாவண சுழின்னு கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழி தாவண சுழி இருக்குதுங்க. நல்லா கைகால் ஏத்தமான மாடு, கொம்பு தலை, கண்ணாமூலி எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குணவனத்தில் ரொம்ப நல்ல தெளிவான குணவனமாக இருக்குதுங்க. மடிக்காமல் நீ வரதுக்கோ நல்ல மற்றபடி வாய்க்கடிச்சு தீவனம் மட தீவனம் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய கன்றுங்க. மயிலக்கன்று, 10 மாதமான கன்று, மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல முகத்துலேயும் கொம்பு தலையிலும் நல்ல ரெட்டத்தமான அமைப்பில் நல்ல நைஸ் குவாலிட்டியாக பெருமாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல எலும்பு கணம் இருக்குது, குறைப்பழுது கிடையாதுங்க, கலப்பி சொல்லி கிடையாது. மடிகாம்பு 4 காம்பு தெளிவான சுத்தத்தில் இருக்குதுங்க. கண்ணாமூலி வந்து பார்த்திங்கன்னா தெளிவான வெளிச்சமான முகத்தில் நல்ல பவர்ஃபுல்லான ஃபேஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. மயிலக்கன்று, நல்ல வெள்ளை மயிலே வரக்கூடிய கன்றுங்க. கிடாரி கன்று. வயது 10 to 11 மாதம் இருக்குங்க. இந்த கண்ணோட குணவனம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நீவி காமிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி கண்ணுல கொண்டு போய் நம்ம நல்ல முறையாக வளர்த்துறோம்னா நல்ல மாடாக வந்து சேருங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது கிடைக்கிறது கொஞ்சம் குறைஞ்சபட்ச அளவே இருக்குதுங்க. நல்ல கன்றுகளாக இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே காட்டுக்குள்ளே விற்றுருது. ஒன்று ரெண்டு தான் நம்மளுக்கு வந்து இந்த தகவல் வருதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம மாடுகள் வாங்குகிற இடம், மாடுகள் கொடுக்குற இடம், இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம சொல்லி வச்சு அது மூலிமா வர தகவல்லாம் நம்ம பிடிச்சி கொண்டு வரக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று, மடிகாம நீ வர்றதுக்கெல்லாம் ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துங்க. அழகு லட்சணத்தில் நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தம் வரக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, வெள்ளை மயிலே வரக்கூடிய கன்றுங்க. காங்கேயம் கன்று, 10 மாதமான கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க நல்ல மான்குட்டி மாதிரி இருக்கும். கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் ஆகுதுங்க. நல்ல மயில கன்று, அழகு லட்சணத்தில் கொம்பு தலையில் கண்ணாமூலியில் நல்லா சிறந்த கண்ணாக ஒரு மயில கன்று. ஒரு சின்ன 8 மாத கண்ணுலேருந்து நல்லா நீவி கொடுத்து கைப்பாங்காக வளர்த்துற மாதிரி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மற்றபடி கைகால் சுத்தம், வால் இறக்கம் எல்லாமே இருக்குது. கண்ணாமூலி நல்லா வெளிச்சமான முகத்தில் நல்லா பவர்ஃபுல்லான முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. சுழி சுத்தம், மற்றபடி இந்த பார்க்குற தோரணை, அழகு லட்சணம் எல்லாமே இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது 8 மாதம் இருக்கும். சுழி சுத்தமான கண்ணுங்க. மயில கன்று, கிடாரி கன்று. கண்ணை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அந்த முகத்துலேயும் அந்த மான்குட்டி மாதிரி அந்த காது எடுக்கிறதுல பார்க்குறதுக்கு நல்லா அழகுலையும் லட்சணத்துலேயும் சிறந்த கண்ணுங்க கிடாரி கன்று. அதே மாதிரி இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீவருக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. பதட்டம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு அமைதியான குணத்தில் தெளிவாக இருந்த கண்ணுங்க மயில கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. வாலிறக்கம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. எங்கே வேணால் தொடலாம், எங்கே வேணால் நீவிக்கலாமுங்க. நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கன்னா பிடிச்சதுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. 8 மாதம் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. கண்ணு நல்லா அழகு லட்சணம் சிறந்த கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று கிடாரி கண்ணுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூட மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி விலை நிலவரம் அப்படிங்கிறது எல்லா பதிவுலேயுமே எல்லா மாடுகள் எல்லா கன்றுகளுக்கும் விலை நிலவரத்தை கண்டிப்பாக சொல்லித்தான் பதிவு போட்டிருக்கிறோமுங்க. நம்மளுடைய பதிவு எந்த பதிவுலையுமே விலை நிலவரம் இல்லாமல் எந்த பதிவுமே வராது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் கேட்குறவங்க முழுமையாக கேளுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய விவரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டி விட்டுறீங்க, அப்போது வந்து நம்ம சொல்லக்கூடிய விவரங்கள் வந்து தவறி போயிடலாம். இல்லை அப்படின்னாலும் அந்த விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்காமல் நீங்கள் ஓட்டி விட்டு பார்க்கலாம். விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி கேட்கணுங்கிற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. மூணு வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். அதிலே விலை நிலவரம் கண்டிப்பாக போட்டிருக்கிறோமுங்க. நேரில் வர்றவங்க வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரீங்கனாலும் பேருந்து மூலியமாக வரனாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் தெளிவாக ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் எந்த பேருந்து நிலையத்துக்கு வரணும் அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு வந்தீங்கன்னா பேருந்து நிலையத்துலேருந்து உங்களை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம அங்கேயே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் ட்ரெயின் மூலியமாக வந்தீங்கனாலும் அதுக்குண்டான முகவரி தெளிவாக கொடுக்குறவங்க நீங்கள் வந்துக்கலாம். பேருந்து மூலியமாக வரவங்களுக்கும் பேருந்து நிலையத்துடைய முகவரி தெளிவாக கொடுக்குறோம், நீங்கள் வந்துக்கலாமுங்க. வண்டி வாகனத்தில் நீங்கள் காரில் அந்த மாதிரி வர மாதிரி இருந்தாலும் லொக்கேஷன் அனுப்பிச்சி கொடுத்துறோம். நீங்கள் வந்துட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.